நாம இது வர்றோம், புரியுதுங்களா? மார்பு காம்பிலேருந்து ஐந்து விரல் வெளியே விழா நோக்கி. இதுக்கு பேர் நீர்பிசி வர்மன்னு பேர். நான் எப்படி கொடுங்கைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வளைந்த கையை, அது ஆறு விரல்னா இதை கொஞ்சம் உள்ளே வைக்கணும், குறைச்சி இவரோட பாடி அளவுக்கு தகுந்த மாதிரி இவங்க வைக்கிறோம். இப்போ உள்ளங்கை வெள்ளை வர்மத்தை மார்பு காம்பில் வச்சுட்டேன். இந்த வர்மத்துக்கு பேர் தூசுமுக வர்மன்னு பேர். இந்த மார்பு காம்பு அது நம்ம எடுக்காதனால நம்ம அந்த மார்பு காம்புனே சொல்கிறோம் அந்த வார்த்தையை. இப்போ தூசுமுக வர்மத்திலேருந்து அல்லது மார்பு காம்பிலிருந்து உள்ளங்கை வெள்ளை வர்மத்தை வச்சு அப்படியே கொடுங்கை முறையில் அங்கே வச்சிங்கன்னா ஐந்து விரல் அளவுக்கு இதை நவுத்துறது தான் ஞாபகம் வச்சுங்க. கரெக்டாக ஐந்தாவது விரலில் குத்து மதிப்பாக லேசாக பெண்ட் பண்ணி வைக்கணும். எந்த இடத்துல பதிகிறோ அந்த தசையை நெருங்கி எலும்பை நெருங்கி அப்படியே ரீச் பண்ணி டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிட்டு இந்த நீர்ப்பீசி வர்மத்தை அப்படியே வலிச்சு இழுத்துக்கிட்டே வரணும். எங்கே நோக்கி? மார்பு காம்பை நோக்கி இழுத்துக்கிட்டே வரணும். அப்படி கிரிப்பாக அப்படியே நிற்கணும். பதினஞ்சு வினாடி நிற்கணும். கையை விடக்கூடாது, லூஸ் விடக்கூடாது, அப்படியே நிற்கணும். பதினஞ்சு வினாடி முடிஞ்ச உடனே, இது பெண்களுக்குள்ளே வருமோ ஆண்களுக்குள்ள இது கிடையாது, நீர்பீசி வருமோன்றது பெண்களுக்குரிய வருமோ. ஒரு டெமோக்காக இப்படி செஞ்சு காட்டுறேன், புரியுதுங்களா? இது மெதுவாக அப்படியே லூஸாக விடணும். பதினஞ்சு வினாடி கழித்து மெதுவாக லூஸாக விடணும். இந்த நீர்பீசி வர்மத்தில் பெனிஃபிட் என்ன? பெண்களுக்கு தாய்மை அடையும் போது பனிக்குடத்தில் அந்த நீர்த்தன்மையை உற்பத்தி பண்ணுறது அதனுடைய வேலை. நீர்பீசி வர்மம் யாருக்கெல்லாம் கரு சிதைவு ஏற்படுதோ, அபாசன் ஆகுதோ, பத்து மாதம் முழுமையாக அந்த குழந்தைய வளர்ச்சி ஆகி வெளி தள்ள முடியலன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பாயிண்ட்டை இயக்குங்க. பத்து மாதம் வரைக்கும் அந்த அந்த பனிக்குடம்னு சொல்கிறாங்க, நீர் பை, அது உடையவே உடையாது. பத்து மாதம் கழித்து தான் குழந்தைய வெளியே வரும். அந்த அளவுக்கு அந்த அந்த நீர் தன்மையெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது இந்த வார் எலும்பில் இது நீர்பீசி வர்மத்தினுடைய பலன்கள், இயக்கு முறை. அண்ணா இந்த மார்பு காம்பில் கையை வைக்கிறேன், கொடிங்கை முறையில் கொண்டு போனேன், அந்த தசையை ரீச் பண்ணேன், எலும்பை ரீச் பண்ணி டைட் பண்ணிட்டேன். அப்படியே வலிச்சு தூசு முகத்தை நோக்கி எல் மார்பு காம்பை நோக்கி இழுத்துட்டு வந்தேன். பதினஞ்சு வினாடி நின்னேன். நின்றுட்டு மனசுள்ளே கவுண்ட் பண்ணிட்டு மெதுவாக விடணும். இது பெண்களுக்குள்ளேயே வர்ம பாயிண்ட்டு. கண்டிப்பாக யாருக்கு கரு சிதைவு ஏற்படுதோ அந்த பெண்மணிகளுக்கு இந்த செய்தி ஆகணும். அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. செல்ஃப் அவங்களே செய்யலாம். இது இடது பக்கம் மட்டும்தான் இருக்குது, இது வலது பக்கம் கிடையாது. ஞாபகம் வச்சுங்க.